வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube சேனலோட பேர் வந்து ராமச்சந்திரன். சூரியன் இயற்கை நம்மளுக்கு அளித்த ஒரு வரப்பிரசாதம். சூரியன் வந்து பெரும்பாலும் நம்ம நாட்டில் வந்து அதிகாலையில் உதிச்சு இரவில், அதாவது சாயங்காலம் வந்து பெரும்பாலும் மறைஞ்சிரும். குளிர்காலத்தில் வந்து சீக்கிரமாக கூட மறைஞ்சிரும். ஆனால் ஒரு சில நாடுகளில் சூரியன் வந்து நள்ளிரவு வரைக்கும் கூட மறைகிறது இல்லையா, இரவு முழுக்க கூட சூரியன் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூரியன் மறையாத 5 நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் 5வதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா Finland. Finland வந்து பொதுவாக சம்மரோட மிடில் வந்து 18லேருந்து 19 மணி நேரம் வரைக்கும் கூட சூரியன் வந்து மறையாதான். சூரியன் வந்து அப்படியே வானத்தில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குமா. இந்த தீவு வந்து பெரும்பாலும் ஃபின்லாந்துங்கிறது ஒரு தீவு தான். தீவுகளாலும் ஏரிகளாலும் நிறைந்த நாடு தான் இந்த Finland. ஆனாலும் இந்த நாட்டில் மொத்தமே 73 நாள் மட்டும்தான் சூரிய வெளிச்சம் இருக்குமா. மற்ற நாட்களில் வந்து பனி தான் பெய்யுதான். அப்படி இருந்துமே இந்த நாட்களில் இந்த நாடுகளில் வந்து 18 to 19 மணி நேரம் சூரியன் இருக்குது. ஸோ நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா ஸ்வீடன். ஸ்வீடன் வந்து மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மூத்தாக உள்ள நாடுன்னு தான் சொல்கிறாங்க. அதிகமாக பனி பெய்யறதில்ல. ஆனாலும் இந்த நாட்டில் வந்து மே மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் சூரியன் வந்து நள்ளிரவு தான் மறைதான். நள்ளிரவு மறைஞ்சாலுமே அதிகாலை 4:30 மணிக்கு, அதாவது நான் காலையிலே 4:30 மணிக்கெல்லாம் திரும்பவும் உதிச்சிருதான். ஸோ நம்ம லிஸ்ட்டில் நண்பர்களே மூணாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா அலாஸ்கா. அலாஸ்காங்கிறது அமெரிக்காவோட ஒரு மாகாணம், நம்ம மாநிலம் மாதிரி. இது வந்து கனடாவுக்கு வந்து மேலே இருக்குது. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் நடுசில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து நாட்டோட மே மாத இறுதியில் துவங்கி மே மாதம் கடைசியில் துவங்கி ஜூலை மாத கடைசி வரைக்கும் சூரியன் வந்து மறையாமலே இருக்குமாம். அதனால தான் இந்த நாட்டில் வந்து பனிமலைகள் வந்து இந்த சூரியன் மறையாமல் இருக்கிறதுனால பனிமலைகள் பார்க்குறதுக்கு வந்து அப்படியே பொலிவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. கோடை காலத்தில் வந்து அதிகாலை 2 மணிக்கே வந்து இந்த சூரியன் வந்து உதிச்சிரும்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா Iceland. Iceland வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கண்ட்ரின்னு சொல்கிறாங்க. ஐரோப்பா கண்டத்துலேருந்து பிரிட்டனுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ஒரு பெரிய தீவு தான் இந்த Iceland. இந்த Iceland வந்து மே மாதம் 10ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் வரைக்கும் சூரியன் வந்து மறையவே மறையாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் முதல்ல இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Norway. Norway பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நள்ளிரவு சூரியன் உதிக்கிற நாடுன்னு சொல்கிறாங்க. இந்த நாடு வந்து ஆர்டிக் சர்க்கிள் பகுதியில் இருக்கிற நாடு. இந்த நாட்டில் ஸ்வேல்பார்டு அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து நாட்டோட வட துருவத்தில் வந்து இருக்குது. பெரும்பாலும் மனிதர்கள் வந்து மக்கள் யாரும் வசிக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஏப்ரல் 10லேருந்து ஆகஸ்ட் 23 வரைக்கும் சூரியன் வந்து தொடர்ந்து இருக்குமாம். அதாவது மற்ற நாடுகளில் கூட மறைஞ்சிட்டு திரும்ப உதிக்குது, ஆனால் இந்த நாட்டில் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு நிமிஷம் கூட மறையாது. ஸோ இந்த நாடு தான் நம்ம Norway தான் நம்ம லிஸ்ட்டில் முதலாவது பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு. 76 நாட்கள் வரைக்கும் சூரியன் வந்து இங்கே வந்து மறைகிறதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்த்த சுவாரஸ்யமான வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறேன் நம்புகிறேன். ஸோ நண்பர்களே, நம்ம வந்து நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திப்போம். நம்ம சேனலில் ஒரு வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.